தென்பாண்டி சிங்கம் ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்டு தந்திருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய அருமை அண்ணன் நம்முடைய ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து,
ஒரு கண்ணில் தூசி விழ மறுகண்ணும் கலங்குவது போல, இடக்கரத்திற்கு இடையூறு என்றால் வலக்கரம் வந்து அதனை தடுப்பது போல, ஒரு தாய் வயிற்றிலே உதித்திடாவிட்டாலும் கழகம் என்கிற ஓர்கொடியில் ஒன்றாகி வந்த உடன்பிறப்புகள் நாம் என்னும் உணர்வுகளை ஒன்றரை கோடி தொண்டர்களும் உருவாக்கி ஆட்சி கட்சி என்கிற அழகிய தேருக்கு அச்சாணியாக இருந்து வழிநடத்துகிற தமிழகத்தின் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களே, தமிழர்களின் வீரத்தையும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் மீட்டெடுக்கின்ற வகையிலே ஜல்லிக்கட்டு உரிமையை தாயின் வழியிலே மீட்டு தந்து தாய் நாட்டின் தன்மானத்தை காத்து தந்திட்ட அண்ணன் ஓ பி எஸ் அவர்களே, ஆன்மீகத்தையும் அரசியலையும் தன்னகத்தை கொண்டிருக்கிற தெய்வீக திருமகனின் வழி வந்தவரே அண்ணன் ஓ பி எஸ் அவர்களே, பார்புகழ பாடிட பார்புகழ பாடிட பாண்டிய நாடு தந்திட்ட பாசமிகு பொக்கிஷம் அன்பு அண்ணன் ஓ பி எஸ் அவர்களுக்கும்.